ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். நேற்று ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க ஒரு மார்க்கத்தை உள்ளவங்க, ஒரு மார்க்கத்தை சார்ந்தவங்க. அப்படியே கிறிஸ்தவ மதத்தினுடைய ஒரு வரலாறை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதை நான் உட்கார்ந்து கேட்டு சில சந்தேகங்களை கேட்கும்போது அவங்க பெரிய லெவலில் படித்தவங்கள்ட்ட சொல்லக்கூடிய காரியங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயா நீங்கள்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் ஃபேமிலியில் பிறந்து ஓரளவு படித்தவங்க, உங்களுக்கு ஃபுட்டு தேவையானதெல்லாம் கிடச்சிட்டு மத மார்க்கங்களை கற்றுக்கிடுற வாய்ப்பும் கிடைச்சி. நாங்களாம் யார் தெரியுமா? எங்கள் அப்பா ஒரு சாதாரண விவசாய கூலி தொழிலாளி. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா ஊரும் எங்கள் அம்மா ஊரை தவிர வேறு எந்த ஊருமே தெரியாது. ஏன்னா அந்த சூழ்நிலையில் வளர்ந்தவங்க. அவங்க ஊர் அதிலிருந்து ஒரு கோவில்களுக்கு போவாங்க. அது ஒரு 5 கிலோ 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குமே தவிர ஒரு இன்னர் சிட்டியோ எங்கள் தலைநகர் கூட எங்கள் அம்மாவுக்கு தெரியாத சூழ்நிலையில் வளர்ந்தவங்க. அவங்களுக்கு வேதங்களே தெரியாது. மரிக்கிற வரைக்கும் கடவுள்னு தெரியுமே தவிர வேதங்கள் தெரியாது. எங்கள் அம்மா ஒரு முறை வீட்டில் பிரச்சனைகள் வரும்போது மசூதியில் போய் கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது எல்லாம் கடவுள்ண்டா. அங்கே இருக்க இஸ்லாமிய சண்டைக்கு வந்து அது ஒரு பிரச்சனையே ஆச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாங்கள் வளர்ந்து வந்தோம். ஆனால் இப்போ பாருங்க, அவங்களுடைய சந்ததியாகிய நாங்கள் அந்த வேதங்கள்லேருந்து சில சில சந்தேகங்களை கேட்கும்போது உங்களால் கரெக்டான ஒரு ஆன்சர் கொடுக்க முடியல. பரவாயில்ல, நான் உங்களோட நட்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆமாங்க, இந்த தொழிலுக்கும் கடவுளுக்கும் உனக்கு என்ன கனெக்ஷன் கேட்டிங்கன்னா, ஞானிகளை பேதையாக்கும்படி பேதைகளை தெரிந்து கொண்டார். நான் அப்போஸ்தலனுடைய பவுல் வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் படித்து பார்க்கும்போது, அவர் ஒரு மெத்தம் படித்தவர். ஒரு சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்து அவரை சந்தித்து அவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிற ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்துவுக்குள்ளே நான் பைத்தியமாக இருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள்ளே பலனாக இருக்கிறேன். கெட்டு போகிறவருக்கு சிலுவையின் உபதேசம் பைத்தியமாக இருக்கிறோம், ஜீவனுள்ளவருக்கு பலனாக இருக்கும். ஆமாங்க, அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் ரொம்ப படித்தவன், ஞானம் உள்ளவன், வசதி உள்ளவன், ஆனால் இந்த கிறிஸ்துவை பற்றி நான் பிரசங்கிக்கல எனக்கு எவ்வளோ சந்தோஷம் அப்படின்ட்டு. உண்மைதாங்க. அவர் படித்தவர், நான் படிக்காதவர். சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் கடவுள் எனக்கு ஒவ்வொன்றா கற்றுக் கொடுத்து ஒரு சிறுதொழிலை கொடுத்துருக்காரு. சிறு வயசில் நான் ஒரு நோஞ்சா மாதிரி இருப்பேன்.
ஞாபக சக்தி இன்றைக்கும் கம்மி தான். ஒரு 1000 ரூபா நோட்டை கொடுத்து 10 10 ரூபாயை என்ன சொன்னீங்கன்னா, 10 ரூபா நோட்டை 1000 ரூபாயை கொடுத்து என்ன சொன்னீங்கன்னா கவுண்டிங்கே இன்றைக்கி வரைக்கும் வராது. ஒன்று 950 1020. அப்படிப்பட்ட எனக்கு படிப்பு இன்னும் ஞாபக சக்தி கம்மி தான். ஏபிசிடி லைனாக தெரியாது. கடவுள் கிருபையில் யூடியூப்பே எடிட்டிங் பண்ணி 300 வீடியோ போட்டு 52,000 வியூஸ் பார்க்க கடவுள் 4 மாதத்துக்குள்ளே கிருபை பண்ணியிருக்காரு. 4-5 மாதத்துக்குள்ளே கிருபை பண்ணியிருக்காரு. இப்படி தான் எனக்கு தொழில்களும். தையல் மிஷின் எங்கள் ஊரில் இருக்கும். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே படிப்பு இல்லாமல் அடி வாங்கிட்டு தான் வருவேன். ஒரு டெய்லர் கடையில் மிஷின் இருக்கும். அதை சுற்றி சுற்றி பார்த்துட்டு அந்த வீலை சுற்றுறதுல ஒரு சந்தோஷம். அப்புறம் நான் இன்ஸ்டியூட்டுக்கோ இல்லை இந்த குரு மாற்றி தொழில் கற்றுக்கல. கடவுள் கிருபையில் அந்த சூழ்நிலைகளை உருவாக்குனார். இப்போ பாருங்கள், நான் தைச்சிக்கிட்டு இருக்க தையல் மிஷினு நானே டிசைன் பண்ணது, நானே டிசைன் பண்ணது. அதுக்கும் கடவுள் அந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்தாரு. அந்த தையல் மிஷினை பார்ட் பார்ட்டாக பிரித்து ஒரு எக்ஸல் வண்டியில் கட்டிக்கிட்டு இங்கேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போய் சோஃபா சர்வீஸ் பண்ணியிருக்கேன். திருவள்ளூர் வரைக்கும் போய் சோஃபா சர்வீஸ் பண்ணியிருக்கேன். நான் இருந்தது பெரம்பூர் அயனாவரம் ஏரியா. இந்த பக்கம் மீஞ்சூர், அந்த பக்கம் கேளம்பாக்கம். எக்ஸல் வண்டியில் போய் எல்லோரும் கேட்பாங்க, எக்ஸல் வண்டியில் போகிறீங்களா அப்படின்ட்டு. ஆமாங்க, எக்ஸல் வண்டி 2 வண்டி வச்சுருக்கேன். ஒரு வண்டி ரிப்பேர் ஆகிட்டு போனால் மெக்கானிக்கை பார்க்க மாட்டாங்க. நாங்களாம் ஹீரோ ஹோண்டா பார்ப்போம், பிளண்டர் பார்ப்போம், பல்சர் பார்ப்போம், அதில் லாபம் கிடைக்கும். இந்த வண்டியை பார்த்தாலே எங்களுக்கு கேவலம்பாங்க. அதனால் 2 வண்டியை வாங்கி ஒரு வண்டி ரிப்பேர்னால் எந்த வண்டி எத்தனை நாள் கழிச்சுக்கணும் அது வரைக்கும் வச்சுக்கான்னு கொடுத்துட்டு இந்த வண்டி அது வரைக்கும் ஓட்டிக்கிட்டே இருப்பேன். இப்படி 2 வண்டியை வச்சுக்கிட்டு இந்த வண்டியில் எல்லாமே பார்ட்ஸ் பார்ட்ஸாக கைட்டி மாட்டுற அளவுக்கு ஒரு ஃபேக்ட்ரியே இருக்கும். நான் ரெடி பண்ண சோஃபா கிட்டத்தட்ட இப்போ 200 சில்லற வீடியோ போட்டுட்டேன். அந்த வீடியோவில் அத்தனையும் நான் ரெடி பண்ண சோஃபாக்கள், என்னுடைய கை வேலை செலுத்தது. இந்த வேலையாகட்டும், இந்த வேலைகளை கொடுத்த கடவுள் அந்தந்த சமூகத்துக்குள்ள வேலைகளை கொடுப்பாங்க. சில இடங்களில் போன உடனே கேட்பாங்க, இது இந்த சமுதாயத்துக்காரங்க தானே செய்வாங்க, நீங்கள் செய்வீங்களான்ட்டு. ஆமாங்க, அந்த சமுதாயத்தில் இன்னைக்கு பெரிய லீடிங்காக இருக்கிறவங்களுடைய தம்பி தான் எனக்கு பழக்கம். அவங்ககிட்ட இருந்தால் நான் கற்றுக்கிட்டேன். அவர் கற்றுக்கிட்டதுன்னா அவர் வந்து உட்கார வச்சு கற்றுக் கொடுக்கல, ஏதாச்சுமா பழக்கமாகி அவர்கிட்ட இருந்து வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தேன். சும்மா இருக்கிற டைமில், அவங்க லஞ்சு போகிற டைமில் அவங்க மிஷின்களை ஓட்டி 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 அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை செய்து செய்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த தொழிலை செய்ய போகும்போது கஸ்டமர்கிட்ட முதல்ல போய் சரணடைஞ்சிருவேன். ஐயா, நான் ஆர்வமாக இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் செய்வேன், நீங்கள் கொடுக்குற காசு கொடுங்கம்பேன். சிலவங்க கம்மியாக கொடுப்பாங்க, அநேக பேர் அதிகமாகவே கொடுப்பாங்க. ஏன்னா உள்ளதை சொல்லிட்டோமே, ஆர்வமாக செய்கிறேன், நல்லதை செய்கிறேன்ட்டு. அப்படி செய்து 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 கடவுள் கிருபையில் பெண்டிங் ஆர்டர்லேயே போயிட்டு அன்றாட உணவை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இன்றைக்கி கடவுள் கிருபையில் இவெல்லாம் எங்கே தேற போகிறான், இவெல்லாம் எங்கே முன்னேற போகிறான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு மத்தியில் கடவுள் என்னை திரும்பி பார்த்தோம்னா கடவுளுடைய வேதங்களையும் கற்றுருக்கிறேன், ஒரு கைத்தொழிலையும் கற்றுருக்கிறேன். இதெல்லாம் விட பெருசு நான் எது சந்தோஷப்படுவேன் தெரியுங்களா? நான் வாழ்ந்தது, வளர்ந்தது, நின்னது எல்லாமே bad of it, bad word பேசுகிறவங்க மத்தியில் வளர்ந்தவங்க. Bad of it, bad words பேசுகிறவங்க மத்தியில் வளர்ந்தனா இன்றைக்கி ஒரு படித்தவங்களை போல் ஒரு ஃபேமிலியை போல் வளரணும்னு ஆசைப்பட்டு தூசணமான வார்த்தைகள் ஏதாவது வாயில் வந்துட்டா ஒரு நிமிஷம் கர்த்தருக்குள்ள மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குறாரு. முடிஞ்ச வரைக்கும் சூழ்நிலைகளை அவாய்ட் பண்ணிக்கிட்டே கடவுள் கிருபையில் வந்துக்கிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் பார்த்தாலும் கடவுள் ஓரளவு ஆசீர்வதிச்சிருக்காரு. அதெல்லாம் விட பெருமை தெரியுங்களா? தினமும் வேதத்தை படித்து தேவனோட துதிக்க முடியாத கிருபை தந்தார். அந்த கிருபை நிமித்தமாக என் தொழிலையும் ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை நான் திரும்பி பார்த்தா எத்தனை நல்ல காரியங்கள் செய்திருக்காரு. பேட் ஆஃபீட்லேருந்து காப்பாற்றிருக்காரு, பேட் வார்த்தை பேசுலேருந்து காப்பாற்றிருக்காரு, வேலை இல்லைங்கிற இது இல்லாமல் போய் கைத்தொழிலை கொடுத்துருக்காரு, கடவுள் குடும்பங்களையும் ஆசீர்வச்சிருக்காரு. எல்லாமே ஆசீர்வாதங்களாக தந்துக்கிட்டு இருந்த தேவனுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே புரியலை. இந்த தையல் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பார்த்துட்டு இது அழகாக டிசைன் பண்ணியிருக்கீங்களே அற்புதமாக பார்ப்பாங்க. இப்போ நான் தைச்சிக்கிட்டு இருக்கிறது, நாங்கள் இருக்கிற வீடு 3 வீடு சேர்ந்த ஒரு ஃப்ளாட்டு மாதிரி. அதில் 3 பேருக்குமே கார் பார்க்கிங்கு. அது எங்கள் கார் பார்க்கிங் ஏரியாக்குள்ளே நான் உட்காந்து தைக்கிறேன். மேலே எங்களுக்கு வீடு. ஸோ இந்த இடத்துல தைச்சிக்கிட்டு இருப்பேன். திடீர்னு ஆர்டர் வெளியில் வந்துடுச்சுன்னா அந்த மிஷினை பார்ட் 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 பார்ட்டாக கழட்டி ஒரு எக்ஸல் வண்டியில் கட்டிக்கிட்டு நேரே கஸ்டமர் வீட்டில் சென்னை முழுவதும் பண்ணிகிட்ருக்கேன். இதை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா சோஃபா செட்டு கஸ்டமர் வீட்லேயே வந்து பண்ணால் சோஃபா, பெட்டு எல்லா டைப்பு பெட்டும், சாதாரண காட்டன் பெட்லேருந்து ஸ்ப்ரிங் பெட் வரைக்கும் ஆல்ட்ரேஷன் தெரியும், நியூவும் தெரியும். அதோடு கூட எனக்கு சப்போர்ட்டு வந்து 4 கடைங்க இருக்குது. அதில் பாத்திர கடை இருக்குது, ஃபர்னிச்சர் கடை இருக்குது, ஃபோம் ஹோல்சேல் கடை இருக்குது. இவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால கடவுள் கிருபையில் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இம்மட்டுமா என்னை வழிநடத்தி வந்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. ஆமேன்.